திருமதி ஸ்ரீப்ரியா அவர்கள்.
தம்பி, மேடையில் அமர்ந்திருக்கும் எங்கள் மரியாதைக்கும் அன்பிற்கும் உரிய தலைவர் நம்மவர் அவர்களுக்கும் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும் புதுச்சேரி மக்கள் நீதி மையத்தின் உறவுகளுக்கும் மற்றும் மக்கள் நீதி மையத்தின் உணர்வுகளை புரிந்து கொண்டு இங்கு வந்திருக்கும் அத்தனை பேருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பொழுதும் எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு வரும் சமயம் குறைந்த நேரத்தில் குறுகிய காலத்தில் பேச வேண்டும் என்று கேட்டுக்கொள்வார்கள். மனதில் நிறைய இருக்கிறது, இருந்தாலும் அவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்கி என்னால் முடிந்த அளவு சுருக்க எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். மக்கள் நீதி maiam துவங்கி 13 மாதங்கள் ஆகிறது. அதற்குள் தேர்தலை நாம் சந்திக்கிறோம் என்றால் உலக நாயகனாக மக்களின் மனதில் ஒரு குழந்தையாக துவங்கி இருந்த நம்மவர் தனது தைரியமான உரத்த குரலில் மக்களுக்கு ஏற்படும் அநீதிகளை எடுத்து கூறி மக்களின் மனதில் நிறைந்திருக்கிறார் என்று அவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒளியாக இருப்பார். அதற்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்க வேண்டும். இங்கு நான் வந்ததும் புதுச்சேரியை சேர்ந்தவர்களிடம் இங்கு என்னென்ன பிரச்சனை என்று கேட்டால், இங்கும் பாலியல் தொல்லை, இங்கும் பெண்களுக்கு சமத்துவம் இல்லை, மனம் வேதனையாக இருக்கிறது. நான் நினைத்தேன் இங்கு பெண் ஆளுநர் இருக்கிறார், பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என்று நினைத்தால் அவர் முதலமைச்சருடன் சண்டை போட்டுக்கொள்ளவே நேரம் போதவில்லை என்று அறிகிறேன். இங்கு கூறினார்கள் 2 சாமிகள் அடித்துக் கொள்கிறார்கள் என்று. அங்கு சென்னையிலும் ஒரு சாமி. தயவு செய்து இந்த போலி சாமிகளை நம்பாதீர்கள். மக்களுக்காக உழைக்கும் நம் கண்ணுக்கு தெரிந்த மனிதனை நம்புங்கள். ஒரு பொங்கு தமிழனை நம்புங்கள். பொங்கு தமிழருக்கு இன்னல் விளைத்தால் என்ன நடக்கும்? சங்காரம் நிஜமென்று சங்கே முழங்கு என்று பாவேந்தர் பாடியிருக்கிறார். புதுச்சேரியை சேர்ந்த கவிஞர். நான் பாதி சொன்னா மிச்சம் நீங்க சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன். பரவாயில்ல, அது முழுக்க சொல்ற வாய்ப்பை எனக்கு கொடுத்ததற்கு நன்றி. பெண்களுக்கான முன்னேற்றம் நிச்சயமாக மக்கள் நீதி maiam வந்தால் கண்டிப்பாக பெண்களுக்கு முன்னேற்றம் இருக்கும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்க வேண்டும். நமது தேர்தல் அறிக்கையில் பார்த்தீர்கள் என்றால் பெண்களுக்கென்று ஒரு தனி காவல்துறை, அவர்கள் தலைமையில் அது நடக்கும். அடுத்து, சொத்தில் பெண்களுக்கு சரி பங்கு உண்டு என்ற சட்டம் இருந்தாலும் அது நிறைவேற்றப்படவில்லை. அது நிறைவேற்றப்படும். நீங்கள் பெண்களுக்கு இளகிய மனம், அந்த சொத்தை ஒரு தம்பியோ அண்ணனோ எனக்கு கொடுத்துவிடு என்று கேட்டால் கொடுத்து விடுவோம். ஆனால் இனி makkal neethi maiam ஆட்சிக்கு வருமே ஆனால் நீங்கள் நினைத்தால் இன்னொரு பெண்ணுக்கு தான் அதை கொடுக்கலாம். உங்கள் தாய்க்கு கொடுங்கள், தங்கைக்கு கொடுங்கள், மகளுக்கு கொடுங்கள், அன்னிக்கு கொடுங்கள். இன்னொரு பெண்ணின் வாழ்க்கையை ஒரு பெண் தான் முன்னேற்ற முடியும். அதை மனதில் கொள்ளுங்கள். பெண்களுக்கு நிச்சயமாக சம பங்கு, அனைத்திலும் சமம் என்ற நிலை வேண்டுமென்றால் makkal neethi maiam வர வேண்டும். கண்டிப்பாக நீங்கள் டார்ச் லைட் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். யாரும் பெண்கள் அரசியலை தவிர்க்கவே கூடாது. நீங்கள் தவிர்த்தீர்கள் என்றால் தவிர்க்கப்பட வேண்டியவர்கள் ஆட்சிக்கு வந்து விடுவார்கள். அது நமக்கு நம் எதிர்காலத்திற்கு குந்தகம் விளைவிக்கும். பெண்கள் நினைத்தால் மாற்றத்தை கண்டிப்பாக உண்டாக்க முடியும். ஆகையினால் பெண்கள் எல்லாம் உங்கள் வீட்டில் இருப்பவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள், உங்களைப் போல் எனக்கும் அரசியலில் சமபங்கு உண்டு, நானும் அறிவுள்ளவள், நானும் இதில் பங்கு பெறுவேன் என்று தைரியமாக குரல் கொடுங்கள். ஒரு பெண் நினைத்தால் கண்டிப்பாக மாற்றத்தை உண்டாக்க முடியும். அதற்கு நம் தலைவர் நமக்கு வழிகாட்டுவார்கள். அவர்கள் மேற்கொண்டு என்னென்ன திட்டங்கள் வைத்திருக்கிறார்கள் என்று சொல்வார்கள். உங்களுடைய வாக்குகளை மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு டார்ச் லைட் சின்னத்தில் நீங்கள் அளிக்க வேண்டும். இன்னொரு முக்கியமான விஷயம், எனக்கு புதுச்சேரி மக்களிடம் மிகுந்த மரியாதை ஏற்பட்டு விட்டது. தமிழகம் பூரா இவங்களை பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஒன்றே கட்சி, ஒருவனே தலைவன் என்று இருக்கும் கட்சி நிச்சயமாக வெல்லும். எங்கு பார்த்தாலும் பேனர்களில் நம் தலைவர் மட்டும்தான் இருக்கிறார், வேறு முகங்களே கிடையாது. இதை பார்த்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். தலைவர் வழியில் நாம் செல்ல வேண்டும். தலைவர் வாழ்ந்தால் நாம் எல்லோரும் வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பினை கொடுத்ததற்கு நன்றி கூறிக்கொள்கிறேன். வணக்கம்.